ஆற்றலின் மூலம் அவன் எழுதுகின்ற ஞான உரைகளில் இதுவரை இருந்த, இனி நடக்கப் போகின்ற, இனி வரும் காலங்களில் வருகின்ற ஒட்டுமொத்த ஞானமும் ஒரு நூலுக்குள் இருக்க, அந்நூலுக்குள் ஓர் சித்தனும் தேவனும் வந்து அமர்ந்திருக்க, அதிலிருந்து எழுதப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உயர் ஞானமதை கொடுக்கின்ற அந்நிலையில் அவ்வார்த்தைகள் அமைய வேண்டும், அதிலிருக்கும் பொருள்கள் அமைய வேண்டும் என்று யாம் நக்கீரன் உரைக்கின்றோம். இதனை இப்பொழுதே உரைப்பதின் நோக்கம் என்னவென்றால், வரும் காலங்களில் நூல் தாங்கிய சீடர்களுடைய தவ நிலையானது குன்றுமே ஆயின் அவர்களுக்குள் இருக்கும் அவனை ஆட்கொண்ட சித்தனுடைய அத்தவ நிலையினால் இவனை முழுவதும் சுமக்க இயலா நிலையில் அச்சீடன் இருப்பானாயின், அவனில் இருந்து வருகின்ற வார்த்தைகள் பிழை இருக்குமாயின், எவ்வாறு முக்கண்ணன் அவனுடைய முக்கண்ணை திறந்த பொழுதும் யாம் குற்றம் குற்றமே என்று சூளுரைத்தோமோ அதைபோல் சுடு வார்த்தைகள் சித்தனுக்கும் உளும், அச்சித்தனை தாங்கிய சீடனுக்கும் உளும். அவ்வாறு உழுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் உரமாய் ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து உயர் ஞானம் கொண்ட நூல்களை மீண்டும் எழுத யாம் நக்கீரன் நல்லாசிகளை வழங்குவோம் என்று அறிவுரைத்து, இச்சிவ சபையின் பேராற்றல்கள் எல்லாம் அருந்தமிழ் மட்டுமல்லாது இவ்வுலகில் இருக்கும் வெவ்வேறு ஞான நிலைகளை வெவ்வேறு மொழிகளில் பறைசாற்றும் அந்நிலை ஏற்படும். அதற்குள்ளும் எம் போன்ற சித்தர்கள் நின்று அந்நூல்களையும் பாதுகாப்பார்கள் என்பதை யாம் நக்கீரன் அகமகிழ்வோடு அறிவித்து, ஞானம் அனைவரும் அடைய வேண்டியது அவ்வொன்றை தானே தவிர வேறேதும் இல்லை. ஞானம் அதை அடைந்தால் அனைத்தையும் அடையலாம். எவ்வாறு ஞானம் அதை அடைந்தவன் சிவமாய் அமர முடியும். சிவமாய் அமர்ந்து விட்டால் எல்லாம் அவனுக்குள் வந்துவிடும். எல்லாம் அவனுக்குள் வந்துவிட்டால் அதற்கு பின்பு வேறு என்ன நிலை வேண்டும்? அனைவரும் உணர்ந்து கொண்டு ஞானமே உயர் நிலை, அஞ்ஞானமதையே தேடுகின்ற அந்நிலையின் முற்று பெற்ற நிலை இச்சிவசபை. இச்சிவசபையில் வந்து எவரும் ஞானம் அடைந்தது போல் உரைக்க வேண்டாம். இங்கு வருவோர் எவருக்கும் ஞானமானது முழுமையாக இல்லை என்பதை யாம் நக்கீரன் அறிவித்து, வருகின்ற நபர்கள் இங்கு வந்து ஞானமதை மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள், ஆசானிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொண்ட ஞானமதை பயன்படுத்தி முக்தி நிலைதனை அடைந்து முக்காலமும் தங்கள் நிலை மாறாது அமர்ந்திருக்கும் நல்லாசிதனை.
யாம் இம்முதல் அதிகாலை நல்லாசியாய் வழங்கி அகமகிழ்வோடு இச்சிவ சபையில் சிவமகா வாலை சித்தனுக்கு நல்லாசிதனை வழங்கி அவன் இணைத்துணையாயிருக்கும் இல்லத்தார்களுக்கும் நல்லாசிதனை யாம் நக்கீரன் அகமகிழ்வோடு வழங்கி எம்மை இவ்வளர் நூலிலிருந்து ஆசி உரைக்க அனுமதித்த எம் அகத்தியனின் அடி வணங்கி எம் அகத்திய பெருமானே உமக்கும் நல்லாசிதனை வணங்கி இந்நூல்தனை தாங்குகின்ற இவ்வாளனுடைய தவ நிலையானது மென்மேலாக வளர்கின்ற அவ்வாசிதனையும் யாம் அகமகிழ்வோடு இந்நூலுக்கு வழங்கி இதுபோன்று வரும் காலங்களில் இச்சிவ சபை நோக்கி வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிதனை வழங்கி வந்து அமர்ந்திருக்கும் சீடர்கள் உயர் ஞான பட்டறையாய் விளங்கும் இச்சிவ சபையில் இருந்து அகலாமல் இருக்கின்ற அவ்வற்புத ஆசிதனையும் இப்போது வந்து அமர்ந்த சீடர்களுக்கு யாம் நல்லாசியாய் நக்கீரன் வழங்கி அகமகிழ்வோடு இச்சிவ சபையில் அமர்ந்திருக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய பால சித்த சபை திருவடிகள் போற்றி.